ஆவியானவரே, உம்மை நாங்கள் வரவேற்கிறோம் அப்பா. புதிய நாளுக்காய் நன்றி செலுத்துகிறோம். எசேக்கியேல் 12வது அதிகாரம். நாட்களும் எல்லா தரிசனத்தின் பொருளும் சமீபத்து வந்தன என்று அவர்களோடே சொல். நான் கர்த்தர், நான் சொல்லுவேன், நான் சொல்லும் வார்த்தை நிறைவேறும், இனி தாமதியாது. ஆகையால் என் வார்த்தைகளில் ஒன்றாகிலும் இனி தாமதிப்பதில்லை என்று கர்த்தராகிய ஆண்டவர் உரைக்கிறார். நான் சொன்ன வார்த்தை நிறைவேறும் என்று கர்த்தராகிய ஆண்டவர் உரைக்கிறார் என்று அவர்களோடே சொல் என்றார். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, கர்த்தராகிய ஆண்டவர் உரைக்கிறார் என்று அவர்களுடைய சொல். கர்த்தர் இந்த நாளிலும் உங்களுக்கு எத்தனையோ வாக்குத்தத்தங்களை கொடுத்திருக்கிறார். ஒவ்வொரு நாளும் தீர்க்க தரிசன வார்த்தைகள் வழியாக கர்த்தர் உங்களோடு பேசுகிறார். வேத வசனத்தின் வழியாக பேசுகிறார், ஊழியத்தின் வழியாக பேசுகிறார், தரிசனத்தின் வழியாக பேசுகிறார், சொப்பனத்தின் வழியாக பேசுகிறார், இருதயத்திலிருந்து பேசுகிறார். ஆவியானவர் தம்மை உங்களுக்கு வெளிப்படுத்துகிறார். இந்த வாக்குத்தத்த வசனங்களை பிடித்து கொண்டு நீங்கள் செபிக்கும் பொழுது எந்த காரியத்திற்கு கர்த்தர் வாக்குத்தத்தம் தந்தாரோ அந்த வாக்குத்தத்தத்தை அவர் நிறைவேற்ற உண்மையுள்ள தேவனாயிருக்கிறார். இனி தாமதியாது என்று சொல்லி கர்த்தர் வாக்கு பண்ணுகிறார். வாக்குத்தத்தத்தை கொண்டு ஜெபிக்கிற உங்களுக்கு எந்த காரியத்தைக்காக ஜெபித்து கொண்டிருக்கிறீங்களோ அந்த காரியத்துல கர்த்தர் இந்த நாளிலும் உங்களுக்கு அற்புதம் செய்வார். ஆண்டவராகிய தேவன் சொல்கிறார், இனி தாமதியாது, என் வார்த்தைகளில் ஒன்றாகிலும் இனி தாமதிப்பது இல்லை என்று கர்த்தராகிய ஆண்டவர் உரைக்கிறார். வாக்கை பிடித்து ஜெபிக்கிற உங்களுக்கு வாக்கின்படியே உங்களுக்கு மறு உத்தரவு கொடுப்பார். வாக்கின்படியே உங்களை ஆசீர்வதிப்பார். கர்த்தருடைய வாக்கின் வழியாக உங்களுடைய தரிசனங்களை நிறைவேற்றுவார். கர்த்தருடைய வார்த்தையின் வழியாக, வாக்கின் வழியாக கர்த்தர் உங்களுக்கு சொன்னதை செய்து முடிப்பார். அவர் சொன்னதை செய்யுமளவும் கைவிடுகிற தேவன் அல்ல. அவர் சொன்னது இனி தாமதியாது. எல்லா துதியும் கனமும் மகிமையும் ஸ்தோத்திரமும் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒருவருக்கே செலுத்துகிறேன். ஆமேன்.